ஹாய்ங்க, இன்றைக்கி என்னென்னா மண் சட்டியில் செய்த மீன் குழம்புங்க. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரியிலேருந்து ஆரம்பிக்கலாமாங்க. என்ன ஸ்டோரினா, ஒரு கிராமத்தில் ஒரு கஷ்டப்படுற ஒரு இளைஞர் இருந்தாருங்க. அவர் வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணி எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருங்க. ஆசைப்பட்டவர் என்ன பண்ணாருன்னா, ஆடி மாதத்தப்போ ஒரு துணிக்கடை ஆரம்பித்தாருங்க. எல்லாருமே சொன்னாங்க, ஆடி மாதத்தை போய் துணிக்கடை ஆரம்பிச்சிருக்கியே, ஆடி மாதத்தப்ப நல்லதை எதுவுமே செய்ய மாட்டோம், நீ போய் அப்போ வந்து துணிக்கடை ஆரம்பிச்சிருக்கியே, நீ வந்து கண்டிப்பாக நஷ்டத்தை தான் அடைவ, தோல்வியை தான் அடைவ அப்படின்னு சொன்னாருங்க. எல்லாருமே சொன்னாங்கங்க. அவங்க மனைவி கூட என்ன சொன்னாங்கன்னா, ஆடி மாதம் வந்து ஒரு சிலர் வந்து மூதேவி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா நஷ்டத்தை மட்டும்தான் எல்லாருமே பார்ப்பாங்க ஆடி மாதத்தப்ப, நீ அந்த டைம் அப்போ எதுக்கு கடை ஆரம்பிச்ச அப்படின்னு அவங்க ஒய்ஃபும் வந்து அவங்க கூட சண்டை போட்டாங்கங்க. இப்படி எல்லாருமே சொல்லும்போது கொஞ்ச நேரம் யோசிச்ச அவர் வந்து ஒரு போர்டில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்னு எழுதி போட்டாருங்க. அதை பார்த்த மக்கள் எல்லாமே, அட என்னடா இது, இந்த ட்ரெஸ் எல்லாம் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரா அப்படின்னு எல்லாருமே ஒன் பை ஒன்னாக வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஆடி மாதம்னு பார்க்கல, என்னன்னு பார்க்கலைங்க, எல்லாருமே வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நாளடைவில் வந்து எல்லாருமே எல்லா கடையிலையுமே வந்து ஆடி ஆஃபர் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறோம்னா, என் எத்தனையோ பேர் இது நடக்காது, இது பண்ண முடியாது, இது கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணால் அதை சக்ஸஸாக கொண்டு வந்துடலாங்க. ஸோ எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க சொன்னபடி நடந்துருமா அப்படின்னு நெகட்டிவிட்டிஸை தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவாக நீங்கள் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போய்கிட்டே இருங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு போகலாங்களா, பார்க்கலாங்களா? நான் வந்து அதுக்கு மல்லித்தூள், மீன் குழம்பு ம மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கல்லுப்பு, அதுக்கப்புறம் வந்து புளி வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் ரெண்டு வந்து தக்காளியை வந்து நல்லா புழிஞ்சி எடுத்து அதை நல்லா குழ குழன்னு நல்லா நசுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேங்க ஒரு பவுலில். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு தட்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பந்தழை, வரமிளகா ஒன்று, அது கூட வெந்தயம் வந்து அரை ஸ்பூனுங்க கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, இதெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து மண் சட்டியை நல்லா கழுஞ்சி வைக்கணுங்க. ஏன்னா வந்து நம்ம புதுசாக மண் சட்டி வாங்கும்போது அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். ஸோ நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் நல்லா வந்து பாயில் ஆகணுங்க. ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம் இதை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ஓகேங்களா? வணக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூண்டை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பூண்டோட ஸ்மெல் வந்து நமக்கு வரணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. கூடவே பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கருவேப்பிந்தழை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. ஓகேங்களா? கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நசுக்கி வச்சுருக்க தக்காளி சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதில் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டு அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த புளி தண்ணியில் மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மீன் குழம்பு மிளகாய்த்தூள், ஓகேங்களா, மஞ்சத்தூள், கல்லுப்பு, இதில் எல்லாம் ஆட் பண்ணி ஆல்ரெடியே நான் க நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து கையை உள்ளே விட்டு நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு கையை உள்ளே விட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போயே நீங்கள் வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதை வந்து கலக்கி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து இங்கே பாயில் ஆகிட்டுருக்க தக்காளி வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரணுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மீனை வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து பாயில் பண்ணுங்கள். சிம்மில் வைங்க. ஓகேங்களா? பாயில் பண்ணிங்கன்னா பாயில் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மீன் வந்து வெந்திருக்குங்க. நம்ம மீன் வெந்திருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. மீனோட கண் வந்து மேலே வந்திருக்குங்க. ஓகேங்களா? அந்த பச்சை வாசமும் போயிருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி மீனோட கண் வெளியே வந்துருச்சுன்னா கொஞ்சம் நேரம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து கொத்தமல்லி இருக்கு இல்லைங்க, கொத்தமல்லி இலை, அதை கட் பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? நமக்கு டேஸ்டான மீன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்கள் வீட்டில் பிடிக்கும். Bye bye friends.